அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அந்த கொண்டு செல்லுகிற பொருள் மீது இன்றைக்கு பிரசங்கம் பண்ணுகிற நாங்கள் கூட, நீங்கள் கூட, பிரசங்கம் ஒளி செய்கிற கூட, நீங்களும் நானும் கர்த்தருடைய கரத்தில் பயன்படுகிற கருவிதான். நம்மள அவங்க கர்த்தருக்கு, நம்மள அவங்கள இதா, நம்மளதான் முக்கியம்னு பாத்திரக்கூடாது.
கரெக்ட்.
அப்படி பார்த்தால் நாமளும் ஒரு விக்கிரகம் தான்.
விக்ரம் தான். கரெக்ட். இல்ல இப்ப அப்படித்தானே ஆயிடுச்சு. அந்த ஐயா சொன்னா சரியாதான் இருக்கும். அந்த ஐயா சொல்லிட்டாரு. அதாவது முன்னாடி நான் ஒரு இதுல சர்ச்சில் பெண்கள் எல்லாமே சிலுக்கு சிலுக்குன்னு கொலுசு போடுவாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, சிலுக்கு சிலுக்குன்னு கொலுசு போடுற உன் காலை ஆண்டவர் ஒடித்து போடுவார். அவரு சொன்ன பிறகு எல்லாரும் அந்த கொலுசை வந்து அன்னைக்கே கலட்டிட்டாங்க. கலட்டிட்டு அப்புறம் அந்த முத்து இல்லாத கொலுசு வந்து போட்டாங்க.
அப்ப அந்த குலசு போடலாம்.
கொலுசு போடலாம். அப்போ என்னன்னு கேளுங்க, அவங்களோட இதெல்லாம் பாக்குறது கிடையாது. இப்ப நான் ஒரு Christmas ட்ரீ வைக்கிறோம்னா நம்ம வீடு அழகா இருக்கு, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிள்ளைகள் கூட்டு வந்து இதெல்லாம் பாக்குறது இல்ல. இந்த ஐயா சொல்லிட்டாரு, இந்த ஐயா சொன்னா சரியாதான் இருக்கும், வைக்க கூடாது. இப்படிதான் மக்களோட மைண்ட் வந்து இருக்கு.
அதுக்காக ஆண்டவர் நாமத்தை பயன்படுத்தாத டீயும் ஸ்டாரும் தேவையும் கிடையாது. ஒழுங்கா கட்டினா அது மூலியமா ஒரு 10 பேருக்கு ஆண்டவர் பத்தி சொல்லுங்க.
சொல்லணும். Christmas ஓட வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கேக்க வாங்கி கொடுங்க. சும்மா கிடந்துக்கிட்டு ஸ்டாரை மட்டும் கட்டி வச்சுக்கிட்டு இங்க பக்கத்துல இருக்கிறவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்கறது கிடையாது.
அதான் சொல்றேன்.
அவன் வீட்டுல போய் கேட்கான், அவன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் நானு, அவன் செத்தாலும் அவன் என்ன பண்ண இப்படி சொல்லிவிட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்ல நம்ம வீட்டுல வந்து பிரம்மாண்டமா வச்சு
சொல்றீங்களா? அப்ப என்ன வருது பாருங்க, நம்மளுடைய ஆவியின் கனி, கனி உள்ள வாழ்க்கை தான் கர்த்தர் இடத்துல அதிகமா கர்த்தர் இடத்துல மக்களை கொண்டு வரும்.
ஓகேதான் கொண்டு வரும்.
இதெல்லாம் அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி.
ஆமா, கட்டாயம்.
அதனால இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை வைக்கணுமா வேண்டாங்க, தொங்கிட்டு அதை போய் தொங்கிட்டு கிடக்க வேண்டாம்.
வேணாம் வேணாம்.
அப்போ நம்மளுடைய குணமும் வரணும், நாம் செயல்படுகிற, அதான் நீங்கள் எது செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்று செய்யுங்க, அவ்வளவுதான்.
செய்யுங்க. என்ன ஒண்ணு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஒருவேளை ஏத்த வீட்டுல நீங்க சண்டை போட்டிருந்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசிட்டு ஒப்புரவாயிட்டு என்ன பண்ணுங்க, ஸ்டார் கட்டுங்க.
ஸ்டார் கட்டுங்க.
அதுதான் ஆண்டவர் நாமம் மகிமைப்படும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் ரகசியம்.
உண்மைதான்.
பேசலாம்.
Praise Lord, praise Lord.
ஆனா இந்த Christmas மாசம் வந்தாவே கிறிஸ்தவர்களுக்கு பயங்கர குழப்பம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், Christmas மாசம் வருதுன்னாவே ஒரு Christmas இது ஸ்டாரு அது வாங்கிட்டு வந்து நம்ம பல்பெல்லாம் போட்டு, சீரியல் பல்பெல்லாம் போட்டு Christmas ட்ரீ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவோம். ஆனா இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. இப்ப கூட சமீபத்துல ஒரு ஊழியக்காரர், கடைசி கால ஊழியக்காரன்னு, அவர் நல்ல பிரசங்கியார் தான், நம்ம தப்பா சொல்லல. அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாப்புலன்னா, இந்த மாதிரி துகள்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு நட்சத்திரம் உருவாகும், அது ஏதோ 12 வருஷம் இப்ப 20 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப உதாரணத்துக்கு நீங்களும் நானும் ஹைவேஸ்ல போறோம், மதுரை லெப்ட்ல போங்க, ராமேஸ்வரம் ரைட்ல போங்கன்னு ஒரு போர்டு இருக்கு.
சரி,
அதுக்குன்னு அந்த போர்டை தூக்கிட்டு வந்து நீங்க வந்து உங்க வீட்டுல வச்சுப்பீங்களா?
சரி.
அப்போ அன்னைக்கு நட்சத்திரம் வந்து வழிகாட்டியது, அவ்வளவுதானே தவிர அதுக்குன்னு நீங்க அந்த நட்சத்திரத்தை வழிகாட்டிச்சுன்னு சொல்லி ஸ்டாரை வந்து நீங்க வீட்டுல வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து என்ன பண்றாப்புல போட்டு எல்லாரையும், அண்ணன் மட்டும் இல்ல, இனிமே பல பேர் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க.
சரி.
இப்ப நான் என்னதான் பண்றது? ஸ்டார் வைக்கலாமா வேண்டாமா? Christmas ட்ரீ வைக்கலாமா வேண்டாமா?
இல்ல சரி, இது நல்ல ஒரு கேள்விதான்.
ம்
இதை விட முக்கியமான கேள்விலாம் இருக்குது. சரி பரவாயில்ல.
ம்
இப்போ நீங்க நம்மளே ஒரு ஒவ்வொன்றா கேட்போமே.
ம்
Christmas ட்ரீயை வச்சு பழக்கத்தை கொண்டு வந்தது எப்போ? யாருக்கா தெரியுமா?
அது தெரியாது.
தெரியல. அது சொல்லியிருக்கணும்னா முதல்ல Christmas மரத்துக்கே வருமே.
ம் ம்
1510ல, 1510 இல்லைன்னா 1515 12 13 வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த ஆண்டுகளில் லிவிட்டான கிழக்கு ஐரோப்பியாவில் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு மனுஷன் என்ன பண்றாருன்னா, அதாவது எவர் கிரீன் ட்ரீம்பாங்க.
ம் ம் ம்
எந்த காலத்திலும்
ம் ஆ பசங்க.
இலையுதிர் காலத்திலும் இருக்கும், மழை காலத்துல இருக்கலாம், வெயில் காலத்துல இருக்கலாம்.
ம்
அப்படி ஒரு மரம் என்ன, இந்த பைன் மரம் தான் இருக்கும். அந்த குச்சி குச்சி குச்சியா இருக்கு பாருங்க, அது Pine tree.
ம் ஆமா ஆமா. Pine tree.
அந்த மரத்தை அவர் என்ன பண்றாரு, கட் பண்ணி, அங்க ரொம்ப பனியா இருக்க காலத்துல Christmas நடந்திருக்குல்ல, கட் பண்ணி அதை வீட்டுல வச்சு டெக்கரேட் பண்ணிட்டார்.
ம் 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 ஆமா. ம் சரி சரி.
அவர் தான் முத முதல்ல பண்ணாரு.
பண்ணது.
ஒரு என்ன சொல்ல, அவரு அந்த மரத்தை வெட்டி உள்ள வச்சு எப்போ அது ஒரு அடையாளத்துக்காக வைக்கல, அவரா ஒண்ணு உருவாக்கிக்கிட்டாரு.
ம் ம் வச்சுக்கணும்.
அதை ஒரு இது மாதிரி வச்சுக்கலாமே அப்படின்னு வச்சாரு.
ம்
அதுதான் முத முதல் கிறிஸ்தவ,
ம்
அதாவது Christmas க்கு வைக்கப்பட்ட முதல் ட்ரீ, Christmas ட்ரீ.
ட்ரீ.
அது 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 ஒரு கொண்டாட்டத்திற்கு வெளிப்பாடா.
ட்ரீ.
இப்போ வந்து அதை கல்யாண வீட்டுல தோரணம் கட்டுறாங்க பாருங்க, வாழை மரம் கட்டுறாங்க.
ஆமா ஆமா. கட்டுறாங்க. ம் கட்டுறாங்க.
அத மாதிரி அவர் ஒரு ஒரு சந்தோஷத்துல அப்படி செஞ்சார்.
ம்
ஆனா அவங்களுக்கு வந்து மார்ட்டின் லூதர் கிங்னு ஒரு, உங்களுக்கு எல்லாரும் தெரியாத ஆளே இருக்காது, மிகப்பெரிய புரட்சியாளர், கிறிஸ்தவ சீர்திருத்தவாதி.
சரி. ஆமா. ஆமா.
கத்தோலிக்கர் மாத்திரமே பயன்படுத்தி வந்த பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சு அதை அவருக்கு அவர் கொடுத்தனால தான் நீங்களும் நானும் கிறிஸ்தவனாவே இருக்கிறோம்.
ம் ம் இருக்கும். கட்டாயம்.
இல்லைன்னா பைபிள்ல என்ன இருக்குன்னே தெரியாது, பார்க்க தான் முடியும் தூரத்துல இருந்து.
தெரியாது. ஆமா. ம்
அவரு என்ன பண்றாருன்னா, அவர் காலம் அவரு கால்வின், ஜான் நாக்ஸ் இவங்கெல்லாம் வந்து புரட்சியாளர்கள்.
ம் ம் ம்
வேதத்துல ஒரே சமகாலத்துல வாழ்ந்த புரட்சி மறுமலர்ச்சி சீர்திருத்தவாதிகள், வேதத்தை வெளியே கொண்டு வருவதற்கு மிகுந்த பாடுபட்டவர்கள். அவர்கள் காலத்துல ஒரு பெரிய மாற்றமே உண்டாகுச்சு.
ம்
அப்போ என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு அந்த கத்தோலிக்க புரட்சி எப்ப ஏற்படுது, 1512ல
ம் ம்
நடக்குது. மார்ட்டின் லூதர் கிங் என்ன பண்றாரு, முதல்ல 1521 22 ஆண்டுல அவர் காலகட்டத்துல அவர் என்ன பண்றாருன்னா, அந்த மார்ட்டின் லூதர் கிங் வந்து அவர் வீட்டுக்கு வெளியே
ம்.
அந்த பைன் ட்ரீயை வச்சு அதுல விளக்குகளை, மெழுகுவர்த்தி வச்ச விளக்குகளை கொளுத்தி வைக்கிறார்.
வச்சு கொளுத்தி வைக்கிறார். ஓகே.
அப்பதான் அது பிரபலியமாகுது, பயங்கரமா பிரபலியமாகுது.
ஆ. ம்.
நம்ம நப்தார் Christmas நிகழ்வு கொண்டாட்டம் ஆரம்பிச்சது எந்த வருஷத்துல சொன்னேன்?
ம்.
கிட்டத்தட்ட அது வந்து 336ல Christmas ஆரம்பிச்சது.
ம். சரி. ஆமா. ம்.
Christmas மரம் வந்தது 1521 தான்.
21.
1510ல வந்தாலும் பிரபலியமானது மார்ட்டின் லூதர் கிங் மூலியமா தான்.
ம். ஆமாதான். ம்.
அவரு ஒரு பெரிய சீர்திருத்தவாதி.
ஆ.
நோக்கம் என்னவா இருந்திருக்கும்?
ம். ஒரு அடையாளம், ஒரு வெளிப்படுத்துதல், அவ்வளவுதான்.
That's all. அதுல ஹனுக்கா இருக்குல்ல, ஹனுக்கான்னு ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க.
ம்.
ஹனுக்காங்கிறது வந்து யூதர்கள் கொண்டாடுற யூதர்கள். அந்த ஹனுக்கா பண்டிகையில வந்து மெனோரான்னு விளக்கு இருக்கும். அந்த விளக்கை கொளுத்துவாங்க வெளிச்சத்துக்கு.
ம். ம். சரி, சரி.
வெளிச்சம் ஆண்டவருக்கு அடையாளமா இருக்கிறது.
அடையாளம். ம்.
தேவன் வெளிச்சமா வந்தாரு.
அந்த
அந்த வெளிச்சத்துல நம்மளையும் வெளிச்சமாக்கி இருக்கிறார்.
ம். கரெக்ட். ம்.
ஆண்டவர் வெளிச்சம் ஆற்றல், அந்த ஆற்றல் அந்த வெளிச்சத்தை நாம வாங்கி இந்த உலகத்துக்கு கொடுக்குறோம்.
கொடுக்கணும்.
இது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அப்ப Christmas மரம் வந்தது எதுக்கு தான்? அந்த அந்த அவரு அதை ஒரு ஒரு பிரபலியப்படுத்துறதுக்கு இல்ல, இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி காமிச்சா மக்கள் நின்னு நின்னு பார்ப்பாங்க, ஓ இப்படிலாம் செய்யறாம வெளிச்சம் எதுக்குன்னா அவர் விளக்கம் கொடுத்துருப்பாரு.
ஓகே. ஆ.
ஏங்க அது ஆண்டவர் வெளிச்சமா இருக்கிறதுனால கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத உண்டாக்குனாங்க.
இருக்காங்க.
அது வைக்கணும் வைக்காத உங்க விருப்பம்.
ம்.
வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது, வைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
கிடையாது. கிடையாது. ம்.
Christmas க்கு மரம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா என்ன அது பழகிட்டாங்கன்னா இதெல்லாம் வச்சா ஒரு அடையாளமா இருக்கும்
இருக்கும். ம்.
அப்படின்னுக்காக வைக்கிறாங்க.
கரெக்ட். வைக்கிறாங்க.
Christmas மரத்தை நீங்கள் வழிபட்டால் தப்பு.
ம். தப்பு. ஆமா. அது கரெக்ட்.
இப்ப எல்லா மதங்களிலும் மரத்தை தெய்வமா கும்பிடுறாங்க, இருக்குதா இல்லையா?
ம். ம். ஆமா. இருக்கு.
நீங்க வந்து காட்டுவாசிகள் எல்லாம் போனீங்கன்னா அவருக்கு மலை ஜாதி மக்கள்லாம் நிறைய இன்னும் மரத்தை வழிபடுறாங்க, காத்தை வழிபடுவாங்க, சூரியனை வழிபடுவாங்க, அப்படிலாம் நிறைய இருக்குது.
ம். ஆமா. ம். நடைபெறும். ம்.
ஆனா அதுக்காக இப்ப மரத்தை வச்ச உடனே நீங்க வந்து இது வந்து நீங்க விற்கிற ஆராதனை அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
ம். ம்.
அப்படி பார்த்தா நீங்க எந்த பொருளும் பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்த முடியாது. கரெக்ட்.
தண்ணியே கடவுளா கும்பிடுறாங்க, தண்ணியே குடிக்காதீங்க,
ஆமா. குடிக்காதீங்க. ஆ. ம். ஆமா.
உண்மைதானே?
உண்மதான்.
நெருப்ப கடவுளா வைக்கிறாங்க, கேஸே பத்த வைக்க முடியாது.
ம். ஆ.
அப்படி பார்த்தா அந்த கடவுள் தான் சமைச்சே கொடுக்காருன்னு ஆயிரும்.
ம். ஆமா. கரெக்ட்.
மறுபடியும் மறுபடியும் நான் ஒன்று மக்களுக்கு சொல்லுற காரியம், அவங்க ஒரு Christmas க்கு ஒரு அடையாளத்துக்கு வச்சாங்க, சும்மா ஒரு கொண்டாட்டம் அடையாளமா.
ம். ம்.
இன்னொன்னு முக்கியமா புரிஞ்சுக்கணும், வேற யாரோ வச்சிருந்த ஒரு அடையாளத்தை இவங்க வாங்கிக்கல,
ம். வாங்கிக்கலாம். கரெக்ட். ம்.
இவங்க ஒரு அடையாளத்தை உருவாக்குறாங்க, ஒரு நிகழ்ச்சி, ஒரு புதுமை, ஒரு இதை உருவாக்குறாங்க.
உருவாக்குறேன். ம். சரி, சரி.
அது ஒரு இப்போ வந்து இப்போ சர்ச் இருக்குல்ல, கோயில்னு இருக்கீங்களே, எதை சர்ச்சின்னு சொல்றோம்?
ம். ஆமா. சர்ச்சுன்னா ஒரு கோபுரம்.
அது யாரு உண்டாக்குனா பைபிள்ல போட்டிருக்கா?
நம்ம தான் உண்டாக்கணும்.
இப்போ கோயில் என்றால் அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, திருச்சபை என்றால் அது ஒரு மாடல்னு ஒரு வந்துடுச்சு.
இருக்கு.
அத மாதிரி புதுசா நமக்கு கிறிஸ்தவத்தை வளர்த்தெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது.
வந்துருச்சு. கரெக்ட்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
யூடியூப் இருக்குல்ல, உங்க சேனலுக்கு லோகோ வச்சிருக்கீங்கல்ல, ஏன் வைக்கிறீங்க?
ஆமா. ஆமா. ஓ! அடையாளம். ஆமா.
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் வந்து தவறா சொல்லல.
புரியுது.
அது என்னன்னா எளிமைப்படுத்தி காண்பிப்பதற்கு இது ஒரு ஒன் ஆஃப் the tool, அவ்வளவுதான்.
ம். டூ. ம்.
நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறீங்க, அது ஒரு டூல்.
ம். டூ. ம்.
நான் வந்து ஒரு பாஸ்டர், நான் ரெவரண்ட் கேட்டுக்கிறீங்க இருக்குது, அது ஒரு டூல்.
ம். ம். ஆமா. டூ.
அத மாதிரி வேறு மதத்தில இருந்தோ வேறு நம்பிக்கையில இருந்தோ கடன் வாங்கல.
வாங்கல.
நீங்க அப்படி கடன் வாங்கியிருந்தா நீங்க தப்புன்னு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ம். ம். ஆமா.
ஏங்க இன்னொரு மதத்துக்காரன் இதை செய்யறான், நீங்களும் அதை செய்யறீங்கன்னா தப்பு.
செய்றேன். நம்மளும் செய்றேன். தப்பு.
அதனால மார்ட்டின் லூத்தர் கிங் கொண்டு வந்தாரு, அது பிரபலியமாச்சு.
ம்.
அதனால ஒவ்வொருத்தரும் Christmas அன்னைக்கு அதை வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கோங்க.
வைக்கும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, Christmas வந்தாச்சாங்க அப்படின்னு என்ன மரங்கள்லாம் வைக்க, Christmas ட்ரீ வச்சுட்டீங்க போலுங்க, Christmas வந்தாச்சு போலுக்கு.
வந்துருச்சு. ஆமா. அந்த மாசம். ம். நல்லது.
இப்ப எல்லா கடைக்கும் போனா டிசம்பர் மாதத்துல எங்க பார்த்தாலும் மரம். இப்போ இங்க வந்து இங்க அந்த அந்த குளிர்காலத்துல அந்த யூரோப்பியன் கண்ட்ரில ஆரம்பிச்சனால அது குளிர்காலம் அது.
ஆமா. கொள்ளுங்க.
அதனால அந்த பைன் மரத்தை செலக்ட் பண்ணாங்க. அதுல பனிகள்லாம் வச்ச மாதிரி மாடல் இருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
அது அடையாளத்திற்காக தான். அப்போ அடையாளமே வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீங்களே கிறிஸ்துவினுடைய அச்சு அடையாளங்களா இருக்கிறீர்கள்.
ம். ம். இருக்கிறீர்கள். கரெக்ட். ம்.
நாம் தான் ஆண்டவருடைய அடையாளமாக இருக்கிறோம்.
இருக்கிறோம். ம்.
அதை தவறா புரிஞ்சுக்க கூடாது.
ம்.
ஆண்டவரே அடையாளத்தை, அப்போ அடையாளம் என்ன, அது தேவனை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்வதற்கு வழிவகை செய்கிறது.
நிறைய செய்கிறது. ஆமா.
உங்க சர்ச்சைக்கு ஒரு அடையாள போர்டு வைக்கிறீங்களா இல்லையா?
ஆமா. கட்டாயம்.
அது போர்டை இப்படி வீட்டுல வச்சுக்க வேண்டியதானே?
ம்.
நீ சொன்ன கதைக்கே வர.
ஆமா. ம்.
இந்த சபை செல்லும் வழி,
வலி. ம். ம். ஆமா.
மக்களை வந்து குழப்பக்கூடாது, விக்கிரக ஆராதனை பண்ணாத.
கலப்பூடாது. ம். ஆனாத. ம்.
அப்படி பார்த்தா நிறைய பாஸ்டரே இன்னைக்கு கடவுள் மாதிரி செயல்பட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்ப என்ன சொல்லுவீங்க?
ஆமா.
அப்படி பார்த்தா நீங்க வந்து சபைக்கு, அப்போ சபை வந்து இப்போ சிலுவையை நம்ம எப்ப கொண்டு வந்தோம்? ஆண்டவர் சிலுவையில மரித்ததுனால சிலுவையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், சரிதானே?
ம். ஆமா.
சிலுவை ஒரு அடையாளமா வைக்கிறோம். அது அது ஆண்டவரை நெருங்குவதற்கு ஒரு வழி.
அடையாளம்.
நீங்க சொன்னீங்க பாருங்க ஒரு வசனம், ஏதாவது யாரோ ஒரு பிரதர் சொன்னாங்கன்ட்டு, ஒருத்தர் சொன்னாரு ராமேஸ்வரம் போர்டை பண்ணிட்டு வாங்கன்னு.
ம். ஆமா. ஆமா.
அந்த போர்டு அங்க இல்லைன்னா ராமேஸ்வரத்துக்கு நீ போக முடியாது.
கட்டாயம் போகும். ஆமா. ம்.
ஏதோ ஒரு வகையில அந்த போர்டு உதவி செய்யுது இல்ல, ராமேஸ்வரத்திற்கு இடது பக்கம் போய் செல்லவும்.
உதவி செய்யும்.
இன்னும் நீங்க வந்து Google மேப் போடுறீங்க, அது என்ன காமிக்குது உங்களுக்கு?
ஆமா.
வழி காமிக்குது.
வழி காமிக்குது.
அதுக்காக Google மேப் அந்த ஊர் ஆயிருமா?
கிடையாது.
ஏங்க இதெல்லாம் ஒரு காரியமா தூக்கி வச்சு மக்கள் வந்து அதை நீங்க Christmas ட்ரீ மேல ரொம்ப போய் அதை செலவழிக்கிறாங்கன்னா அதை அடையாளமா வச்சிருக்காங்களே தவிர, பட் அதை வந்து ஆண்டவர் ஆக்கிடக்கூடாது.
ஆக்கிறது கரெக்ட்.
நட்சத்திரமும் பத்தி நீ நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்குது.
ம்.
அது சும்மா அங்க நட்சத்திரம் வைக்கலங்க, இது வரைக்கும் தோன்றாத ஒரு நட்சத்திரம்.
ஆ. சரி. ம்.
எல்லா உலகத்துல உள்ள பெரிய பெரிய ஞானிகளுக்கும் வான சாஸ்திரிகளுக்கும் தெரிந்த நட்சத்திரம்.
ம்.
கிட்டத்தட்ட 3 முதல் 4 மாதம் அப்படியே இருந்ததுன்னு சொல்லுகிறது. அதை பார்த்து பல தேசத்துல இருந்து வந்தாங்க. அதனுடைய வரலாற்று பின்னணியெல்லாம் படிச்சீங்கன்னா பயங்கரமா இருக்கும்,
ம். இருக்கு. ம்.
ரொம்ப பயங்கரமா இருக்கும் அந்த நட்சத்திரத்துக்கு.
ம். சரி, சரி.
அது வந்து நீங்க ஒரு அதெல்லாம் தேவன் செயல்பாடு, அதெல்லாம் தேவனுடைய செயல்.
சரி.
அப்படி பார்த்தா ஆண்டவர் நட்சத்திரத்தை அவர் தானே கொண்டு வந்தது.
ஆமா.
அது வந்து உலகத்துக்கே அடையாளமா இருந்துச்சு.
இருந்துச்சு. ம். சரி, சரி.
இயேசு பிறக்கிறான்னு சொல்லி எங்க இருந்தெல்லாமோ பெரிய பெரிய வானசாஸ்திரிகள் அதெல்லாம் அது பெரிய பெரிய ஆளால வந்திருக்கிறாங்க.
வந்திருக்காங்க.
அதை நீங்க ஆராய்ச்சி எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும்.
ம். ஆ.
அப்போ ஆண்டவர் எதுக்கு அதை பயன்படுத்துறாரு?
ம்.
அதை நினைவு வைக்கிறாங்க. அதை வச்சா ஒரு Christmas உக்காக வைக்கிறாங்க.
ம்.
அதை பயன்படுத்த சிலுவையை பயன்படுத்த, சிலுவை எதுக்கு பயன்படுத்துறோம்? இப்ப சாபமானதை பரிசுத்தமா மாத்தினது.
ஆ,
அதை போலதான் அதை சிலுவை இயேசுவாயிர முடியுமா?
ஆமா. அதே போல. இல்ல என்ன பிரச்சனைன்னா, யூடியூப்ல சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில இது பண்ண தப்பு இல்ல இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
இல்ல, இருந்தாலுமே சொல்லல. நீங்க எது செஞ்சாலும் தப்பு. இப்ப நீங்க உங்க சபையில ஆராதனையே கடவுளுக்கு பிரியமில்ல செஞ்சா தப்பு.
கரெக்ட். ம்.
அப்புறம் என்ன ஸ்டார் என்ன?
ஸ்டார் என்ன? ஆமா. ம்.
நான் என்னோட கேள்வி, அடுத்தவர்களுடைய இதுல இருந்து கடன் வாங்குறீங்களா? அடுத்தவங்களுடைய சாயலை நீங்க பூசிக்கிறீங்களா? தப்பு.
தப்பு. ம்.
இது ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விதமான ஆண்டவரை அறிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொரு காரியம்.
கரெக்ட். ஏன் இப்போ சர்ச்சில் வாழை மரம் கட்டுறோம், அது ஒரு அடையாளத்துக்கு தான் கட்டுறோம்.
கல்யாணத்துக்கு கட்டுறீங்க.
கல்யாணத்துக்கும் கட்டுறோம். அப்ப சர்ச்சில் நம்ம கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி
என்ன இதை மக்கள் அறிந்து கொள்வதற்கு, எளிமையாக்குவதற்கு தான்.
எளிமையாக்குது. ம். கரெக்ட்.
Christmas ஏ இல்லைன்னா என்ன, அப்படி அந்த மாதிரி வைக்கலன்னா இப்படி வச்சுதான் தெரியப்படுத்தணுமா?
ம்.
தெரியப்படுத்தலாம்.
அதுதான். ம்.
நான் சிம்பிளா சொல்றேன், நீங்க வந்து விளம்பரம் பண்ணி தானே தெரியப்படுத்தணும்னு இருக்கா?
ஆமா.
உங்க பாட்டுல பேசாம இருங்க, உங்க சபையை பத்தி போடாதீங்க,
ஆ. இருக்கு. ஆமா. போடாதீங்க. ம்.
உங்களை பத்தியே சொல்லாதீங்க, கர்த்தரே உங்களை வெளியே கொண்டு வருவாரு, நம்புங்க.
சொல்லாதீங்க. வெளியே. ம். ம். அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. ம்.
அது வெளியே நம்ம அப்ப விளம்பரப்படுத்துவது தப்பு, விளம்பரம் தப்பு இல்லை.
தப்பு இல்ல. ம்.
ஒருத்தன் வந்து சுத்தி சுத்தி வந்து அலையதுக்கு பதில் அவனை எளிதாய் கொண்டு வருகிறோம்.
கொண்டு வரோம்.
கர்த்தரிடத்துல எளிதாய் கொண்டு வருவதற்கு, ஆண்டவரை எளிதாய் அறிந்து கொள்வதற்கு, இதை எல்லாமே இது பயன்படுகிறதே தவிர அது தெய்வம் ஆயிராது.
ம். இருக்கு. ஆமா. ஆயிரம்.
உங்களை கொண்டு மதுரையில பஸ் கொண்டு இறக்கி விடுச்சுன்னா அது உங்களுக்கு மதுரையில இறக்கி விடு பஸ்ஸுடைய வேலை அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ம்.
நீங்க போக வேண்டிய ஊர் மதுரை, அதான் முக்கியம்.
ஆமா.
நீங்க பஸ்ஸை பிடிச்சிட்டு தொங்க கூடாது, நான் அதுதான் முக்கியம்ட்டு.
இல்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த பஸ்ஸை நீங்க உங்க வீட்டுல கொண்டு வந்து வைப்பீங்களா அப்படி, இதுதான் அவங்க டீச்சிங்.
இல்ல இல்ல, இது பஸ் இப்ப பஸ் வைக்க முடியல, வைக்கல, அவ்வளவுதான்.
இப்போ அதுக்கு என்னென்ன சின்ன சின்ன அடையாளம் கிடைக்குதோ வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க. ஆமா, வச்சிருப்பாங்க கட்டாயம்.
ஆண்டவர் பஸ்ல வந்தாலும் அதையும் கூட வச்சிருப்பாங்க.
ம் ம் ஆமா. இப்ப ஆண்டவர்
ஏன் நீங்க வந்து கேக்குறேன், எத்தனை பாஸ் பழைய சைக்கிள் பழைய கார்லாம் வச்சிருக்காங்க காமிக்கிறதுக்கு? இதுல தான் நான் இருந்தேன்.
ஆமா வேற ம்
இது தப்புங்கிற தப்பு கிடையாது, சாட்சி.
சாட்சி. ஆமா. ம்
அதான் நான் மொத்தத்துல என்னன்னா, இது சரியான வகையில மக்களுக்கு பயன். ஆண்டவர் வெளிச்ச அவர் நட்சத்திரத்தையே அடையாளமா கொண்டு வந்ததே ஆண்டவர் தான். அதையும் நீ பயன்படுத்த வேண்டாங்கிறீங்க.
ஆண்டவர் பயன்படுத்த வேண்டாம். கரெக்ட். ம் ஆமா. அப்ப இந்த வீடியோ மூலமா என்ன சொல்றோம்னா, தாராளமா நம்ம வந்து Christmas ட்ரீ வச்சுக்கலாம், அதுக்கு சீரியல் பல்பு தொங்க விட்டுக்கலாம்.
வைங்க, நல்லா செய்யுங்க. ஆனா அது என்ன இது நோக்கமா இருக்கணும்?
ம் பரப்பதற்கு வழியா இருக்கணும்.
நற்செய்தியை பரப்பதற்கு அது ஒரு வழியா இருக்கணும். இன்னொன்னு சொல்லட்டுமா, நம்ம வீட்டுல Christmas ட்ரீல டெக்கரேட் பண்ண உடனே வருவாங்க பிள்ளைங்கள்லாம், இங்க என்ன என்ன பார்க்க வரும்.
ம் ஆமா, வருவாங்க
அந்த சமயத்தை பயன்படுத்தி இயேசுவை சொல்லுங்க. அது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திங்க, அதுதான் கிடையாது.
சொல்லலாம்.
நீங்க வைக்கணும் கூட வைக்கிறது உங்க விருப்பம் தான். ஆனா வச்சா தப்பு இதெல்லாம் கிடையாது.
குடில் வைக்க கூடாதுன்றாங்க. கேட்டா அதுல வந்து இது இருக்கு, பொம்மை என்னதான் பண்றதுன்னு.
விக்கிற பொம்மை எல்லாம் இருக்கும்பாங்க. ஆமா ஆமா ஆமா. இல்ல இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு கதை காமிக்கிறீங்க நோட்டுல, கோலியாத்து தாவீது கதை காமிக்கிறீங்க.
ஆமா. ம் காமிக்க
இப்போ கோலியாத்து படம் வரைஞ்சுதானே ஆகணும்.
கட்டாயம் வரையணும்.
இன்னொன்னு சொல்லட்டா, கோலியாத்தை நடிக்கிறீங்க இல்ல,
ஆமா. ம் ஆமா, முக்கியம்.
சரி, நோக்கம் தான் முக்கியம். நீங்க அதெல்லாம் நின்னுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு குடியில் முன்னால் நின்று இயேசுன்னு சொன்னா தப்பு.
ம் தப்பு. ம் கரெக்ட்.
வரவங்கிட்ட இயேசு இப்படி எல்லாம் பிறந்தாருன்னு பைபிளை போட்டிருக்குங்க, அதை நாங்க ஒரு காட்சி பொருளா வச்சிருக்கிறோம்.
ஆமா, வச்சிருக்கோம். ம்
இதுல இப்ப படிக்கிறீங்க, அதை ஓ இப்படிலாம் இருந்துச்சா
ஆமா,
அப்படின்னு காமிக்க போறோம்.
காமிக்கிறோம்.
இப்ப நோவா பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டாங்க, நோவா பிள்ளைய போய் கோயில கும்பிட்டுட்டு இருக்கீங்க, தப்பு.
ம் ம் தப்பு.
அது காட்சி பொருள்.
ஆமா. இல்ல இந்த மாதிரி நம்ம பேசும்போது என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்க வந்து ரோமன் கேத்தலிக் பிரிச்சிடுறாங்க நம்மள. நம்ம ரோமன் கேத்தலிக் கிடையாது
ரோமர் ஒரு கத்தோலிக்கர்கள் வந்து அவர் சிலைகளை, அவர்கள் வந்து அந்த சிலைகளை வழிபாடு பண்ண போய் தான் நம்ம அவங்க சொல்றோம்.
சொல்றோம். ம் ஆமா. இல்ல இப்போ எப்படி எப்படி ஆயிட்டாங்க தெரியுங்களா மக்கள்? இப்ப இந்த மாதிரி குடில் வைக்க கூடாது, ஸ்டார் கட்டக்கூடாது, ட்ரீ வைக்க கூடாது, இந்த மாதிரி சொல்றவங்க வந்து ஓகே ஐயா சூப்பர், எப்படி சொல்றது, இது இது முற்போக்கு சிந்தனை.
சிந்தனைவாதியா? அந்த முற்போக்கு சிந்தனைவாதி தான் யாரு? Martin Luther King. அவரை விட நம்ம முற்போக்கு சிந்தனைவாதி, பெரிய புரட்சியாளர், அவர் வச்சுட்டு போயிருக்கிறாரு.
முற்போக்கு சிந்தனை. ஆமா,
புரட்சியாளர்கள் கிறிஸ்துவை எளிதாய் கொண்டு போனாங்க.
கொண்டு போனாங்க,
மக்களை கிறிஸ்துவை கொண்டு போறதுக்கு இருக்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க.
பயன்படுத்திட்டேன். கரெக்ட். இப்ப நம்ம இந்த பாரம்பரியத்தை விட்டுறாதீங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, நம்மளே உருவாக்கி
இது பாரம்பரியம் நம்மளே உருவாக்கிக்கிறது, சும்மா பாரம்பரியம். ஒரு 100 வருஷம் வந்து பாரம்பரியம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
பாரம்பரியம். இப்ப நம்மளெல்லாம் வந்து எப்படி அவங்க இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் வந்து அதான் எப்படி சொல்லுவாங்க, பூமர் அங்கிள்ஸ் இவங்கெல்லாம், இவங்க பழைய காலத்திலேயே இருக்கிறாங்க, புதுசா வாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்றது?
இப்போ நீங்க டிராமா போடுறீங்க, Christmas நாடகத்தை சின்ன பிள்ளைங்க நடிச்சு காமிக்கிறீங்க. அப்ப சின்ன பிள்ளைங்க ஆத்மா வேற, பெரியவங்க ஆத்மா வேறயா?
கரெக்ட்.
காட்சிப்படுத்துதல் என்பது இயேசுவை எளிதாய் கொண்டு போறதுக்கு தானே தவிர விசுவாசிகளே, இதுல எந்த உள்நோக்கமும் இல்லாம நீங்க வச்சிருக்கிற பொருள்களை நீங்க வழிபற்றக்கூடாது.
கொண்டு
அதைத்தான் நம்ம ஆண்டவர் கண்டிக்கிறார்.
கண்டிக்கிறார். கரெக்ட். ஆமா ஆமா, அதே
அதுக்காக நீங்க வேற்று மதத்துக்குரிய ஒரு பொருள் அடையாளத்தை வச்சு நீங்க காட்சிப்படுத்திட்டு இருக்கீங்களா? அப்புறம் என்ன நட்சத்திரம் பைபிள போட்டு காட்சிப்படுத்துறீங்க.
இல்ல, கிடையாது. ஆமா, காட்சி
இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் வந்து காமிக்கிறீங்க, that's all, அவ்வளவுதான்.
ஆமா, இப்ப நம்ம பிள்ளைகளுக்கே நம்ம தெர்மாக்கோல்ல என்ன பண்றோம், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி இது பண்ணாதானே செய்யறோம், காட்சிப்படுத்துறோம்.
காட்சிப்படுத்துறீங்கல்ல, அதுதான் இது.
இது அவ்வளவுதான்.
அவங்க உடனே கேட்பாங்க, அப்ப அந்த காலத்துல அப்ப ஆட்டுக்குட்டி எல்லாம் அப்ப கட்ட வேண்டியதான், நாலஞ்சு ஆடை கூட கட்டுங்க.
தொங்க விடுங்க.
இதெல்லாம் வந்து என்னன்னா, புரியுதா? ஆட்டுக்குட்டியை வந்து கட்ட முடியாது, காஸ்ட்லி, அதை பிடிச்சி சாப்பாடு போட முடியாது.
ஆமா,
அதனால ஸ்டாருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதனால கட்டி விடுறாங்க.
கேட்டு வர்றாங்க,
எளிய முறையில் நம்மளால் முடிந்த வகையில் எப்படியாவது நற்செய்தியை கொண்டு செல்வோம்.
சொல்லுவோம், அவ்வளவுதான். கரெக்ட்.
கஷ்டப்படுறவங்க கொண்டாட முடியாது. நான் சொல்ல, இது வச்சுதான் ஆகணும்னு கிடையாது. வைக்கிற நோக்கம் கிறிஸ்துவை அறிவிப்பதாக இருக்கும்.
கரெக்ட்.
நிறைய வீட்டுல இன்னும் நம்ம நீங்க இந்த இதை நிறைய பேர் ஒத்துக்குவீங்க. சில கிராமத்து வழியா போகும்போது ஆச்சரியமா இருக்கும், இங்க இவ்வளவு கிறிஸ்தவங்க இருக்காங்களான்னு நினைப்பேன்.
கரெக்ட்.
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அந்த ஸ்டாரு அதான் வச்சுதான் இருக்கும்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கும். சில வீட்டுல நம்மள ஜோம் பண்ண விடுவாங்களா விடாம பயந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க Christmas க்கு இந்த ஸ்டார் கட்டிருப்பாங்களே, அதை பயன்படுத்தி உள்ள போயிருவோம்.
உள்ள போயிரும்.
நான் சில வீட்டுல பேசியிருக்கேன், எங்க உங்களை பார்த்தாலே பயமா இருக்கும், நீங்க சாரி உங்களை நீங்க சரி மன்னிக்கணும், உங்கள்கிட்டலாம் நீங்களாம் இயேசு ஏத்துக்க மாட்டேங்கன்னு நினைச்சோம். அதுக்கு என்ன தம்பி நீங்க வந்தா என்ன, நம்ம வீடு தானேம்பாங்க. இதுதான் அதுக்கு பயன்படுது பாருங்க.
ஆமா ஆமா. இப்ப என்ன தெரியுமாண்ணே, ஆண்டவரை அறியாதவர்கள் கூட அவங்க வீட்டுல சின்ன பிள்ளைகள் வந்து ட்ரீ வைக்கிறாங்க, ஸ்டார்லாம் கட்டுறாங்க. நம்ம கிறிஸ்தவர்கள்ன்று சொல்ற நம்ம தான் இப்போ அந்த இது ஒளிஞ்சுகிட்டு இருக்கு, கலாச்சாரமே போய்கிட்டு இருக்கு.
அது காரணம் என்னன்னா, இப்ப அப்ப அவனா இப்ப ஒண்ணு சொல்லலாம், அவங்களும் பயன்படுத்திட்டாங்க, எதுக்குங்க நமக்குன்னு. எப்படியோ அவங்க கட்டுறாங்கல்ல,
கட்டுறாங்கல்ல. ஆமா.
அதை பயன்படுத்துங்க.
பயன்படுத்தணும் கட்டாயம்.
அதை அந்த நமக்கு தேவை அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இயேசுவின் அன்பையும் மீட்பின் செய்தியையும் நற்செய்தியும் கொண்டு போய் சேருங்க.
சரி. ஆமா, இப்போ நீங்க கடைக்கு போனீங்கன்னா இப்ப நிறைய மாடல்லாம் வந்துருச்சு. முன்னாடிதான் நம்மளுக்கு வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், அது என்ன மழையில எல்லாம் நனைஞ்சு போயிடும். இப்போ வந்து அழகா எல்இடியோட பிளாஸ்டிக்கோட இருக்கு.
என்ன எல்லாம் இருக்கு.
எங்க வீட்டுல இன்னமும் அந்த ஸ்டாரை நான் கலட்டவே இல்லை,
ஏன்னா அது போல கட்டி விடுறது மாதிரி கிடக்கு.
கட்டி விட்ட மாதிரியே கிடக்கு. என்ன ஒரு இது பிளஸ் என்ன தெரியுமா, அமேசான் பிளிப்கார்ட்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னா இப்ப ஸ்டார் தூக்கிட்டு இருக்க வீடுப்பா, ஈஸியா உங்களுக்கு
ஆமா, இல்ல இன்னொன்னு, இதை கண்டிப்பா செய்யணும்னு கிடையவே கிடையாது.
செய்யற நோக்கம் இயேசுவை அறிவிப்பதா இருந்தா செய்யுங்க.
ஆனா எந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துப்பாங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, அது இல்ல, நான் கரெக்டா சொல்றேன். இது Christmas னா இது எல்லாம் செஞ்சாதான் Christmas ஆ? கிடையவே கிடையாது.
கிடையாது.
நீங்க இயேசுவை அறிவிப்பதற்கு நீங்க தயாரா இருந்தா இதெல்லாம் பயன்படுத்துங்க.
பயன்படுத்துங்க. ஆமா
நான் இதை பயன்படுத்துறேன்ப்பா, இந்த சமயத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமா பயன்படுத்துறேன்.
ஆமா. என்ன ஒண்ணு நம்ம இப்படியும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம தெருக்குள்ள வெள்ளம் வந்திருக்கு, ஸ்டார் கட்டியிருக்க வீடு, போங்க மொட்டை மாடியில எங்க வீடு எப்பவுமே என்ன இருக்கும், உங்களுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு இடம் தரப்படும். அது ஒரு அறிவிப்பு, ஒரு விஷயமா இருக்கட்டும்.
அதேதான்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நாமம் மகிமைப்படும் இல்லையா?
உண்மைதான். ஆமா சரிதான். நன்றி நன்றி.
நன்றி. நன்றி.